என்ன?
ஏதோ ஆள் கூட சண்டையாம், அப்பத்துலேருந்து அழுதுனுக்குறான். எவ்வளோ சொல்லியே கேட்கவே மாட்டான். நீ வந்து எதனா சமாதானப்படுத்து.
ஒரே நிமிஷம் இரு, வரேன். பானு பானு, நான் கொஞ்சம் பர்சனல் வேலையை வெளியே போகிறேன். நான் இன்னைக்கு ஆஃபீஸ் வரமாட்டேன். ஏதாவது சொல்லி சமாளி. ஏய், ஏதாவது சொல்லி சமாளிடி.
டேய் ஏந்திரா, வீட்டில் போய் தூங்குடா, எல்லாம் சரியாயிரும்டா. மச்சான் வீட்டுக்கு போ.
இருக்கட்டும்டா, பாவம் வீட்டுக்கு போய் என்ன பண்ண போறான்? ரிலாக்ஸ் பண்ணலாம் மச்சான்.
என்கிட்ட காசு இல்லையே மச்சான்,
ஆ மச்சான், என்கிட்டயும் சுத்தமா காசு இல்லையே.
என்ன பண்றது?
மச்சான் மச்சான் ஃப்ரீயா விட்றா, நாங்களாம் இருக்கிறோம். சும்மா இதுக்கு ஆ? நீ மீசகரில் போய் ஓம் பொடி வாங்கிக்கோ. சைடிஷா முக்கியம் மச்சான், ரிலாக்ஸ் ஆகணும், அதான் முக்கியம். என்ன ஒரு மாதிரி என்ன வாடை அடிக்கும். சரி பார்த்துக்கலாம் நீ போ. டேய் மச்சான், நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத. இன்னைக்கு ஃபுல்லாக நான் உன் கூட தான் இருப்பேன்.
ஹலோ, ஒண்ணுமே பண்ணல. நீ தான் தேவையில்லாம டென்ஷன் ஆன. அழல அழல அழல. வச்சுடா.
மச்சான், லட்டு பேஸ்ட் மச்சான். ரிலாக்ஸ் ஆயிடுச்சு மச்சான். இப்போ எனக்கு நான் போய் பார்த்து பேசிட்டு வந்துடுறேன் மச்சான்.
லட்டு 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 லட்டு.
என்னடா
சனியம் புடிச்சது கரெக்டான டைம்ல கால் பண்ணிச்சுடா இவனுக்கு. சண்டை போட்டுக்கணும்னு நினைச்சேன், சேர்ந்துச்சுங்கடா ஒரே காலில். நீ அரை மணி நேரமா கூட தானே இருக்கா, மாதிரி ட்ரை பண்ண வேண்டியதானே?
எனக்கு ஐடியாவே இல்லடா. எனக்கே நீ வந்தோன்னா டெம்ட் ஆயிடுச்சு.
வேலைக்கு வேற லீவ் போட்டு தொலைச்சிட்டேன்.